மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது? யாரிடம் சொல்வது? நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன். இது.
ஊழல்களுக்கு எதிராகவும் லஞ்சங்களுக்கு எதிராகவும் பயங்கரமான வசனங்கள், பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சி அமைப்புகளா வச்சு ஏகப்பட்ட திரைப்படங்கள் கொடுத்து இளைஞர்களுக்கு தேசப்பற்ற விதைத்தவர் இயக்குனர் சங்கர். ஆனா அவர் மேல இப்போ இடி ரைடு நடத்திருக்காங்க. பிஎம்எல்ஏ ஆக்டுக்கு கீழே அவருடைய கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை முடக்கி இருக்காங்க. ஆடா பாவி மனுஷா, நீ கூடவா இப்படி? உன் படத்தை பார்த்து தானையா நாங்கெல்லாம் வளர்ந்தோம். நான் விஸ்காம் படிக்கும் போது கூட இந்த ஸ்கிரிப்டுக்கான வேலைகள்லாம் வரும்பொழுது உன்ன மாதிரியே நானும் ஃபியூச்சர்ல படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அது மாதிரியான கதைகளை தானே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுவேன். ஆனா நீ என்ன இப்படி இருக்க? ஊருக்கெல்லாம் மட்டும் அப்படிலாம் உபதேசம் பண்ண, நீ என்ன இப்படி சாக்கடை மாதிரி இருந்திருக்க? உண்மையாலே எங்க நான் இயக்குனர் சங்கர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன் வச்சிருந்தேன் ஏன்னா சம்மதமே இல்லாம இவரு என்ன ட்விட்டர்ல பிளாக் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னு தெரியல, ஏன் பிளாக் பண்ணாருன்னு தெரியல. இவரு மாதிரியே சுப்பிரமணிய சுவாமி இருக்கார் இல்லையா, அவரும் என்ன ட்விட்டர்ல பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. நான் ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு நபர்களும் என்னை ட்விட்டர்ல பிளாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஷாக்ல இருந்து வெளியே வந்தா இங்க இருக்கிறது என்னவோ நம்ம திராவிட மாடல் அரசு தான். ஊழலுக்காக மட்டுமே கலைக்கப்பட்ட ஆட்சினா அது நம்ம திமுக ஆட்சி தான். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தயவு செய்து சர்க்காரியா கமிஷனுடைய ரிப்போர்ட்ல எடுத்து படிச்சு பாருங்க. அந்த காலகட்டத்திலேயே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் அப்பேற்பட்ட தரமான பல சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காரு. இந்த திமுக எப்படி இருந்த கட்சி தெரியுங்களா? திமுகவினர் மேடையில பேசுறதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அவங்க ஆட்சி அதிகாரத்துல இல்லைன்னாலும் அவங்க மேடையில பேசும்போது அவ்வளவு கெத்தா பேசுவாங்க. எதிர்க்க இருக்கக்கூடியவர்கள் நீங்க சரியான ஊழல் கட்சி, நீங்க மக்கள் பணத்தை திருடுறீங்க, நீங்க மக்கள் பணத்தை திருடிதான் இவ்வளவு சொத்துக்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்னெடுத்து வச்சாங்கன்னா அதெல்லாம் பெருசா இவங்க யாருமே சட்டையா பண்ண மாட்டாங்க. நாங்க ஊழல் பண்ணிருக்கோம், நாங்க லஞ்சம் வாங்கியிருக்கோம், நாங்க மக்கள் பணத்தை திருடி இருக்கிறோம்னு சொல்றீங்களே, அதுக்கான ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்ற மாதிரி மடக்கி கேள்வி வர கேட்பாங்க. ஆதாரம் இல்லாம ஊழல் பண்றதெல்லாம் என்ன பெரிய சாதனையாங்க? அதை போயிட்டு இவங்க பெருமையா வேற பேசுவாங்க. இதுல சில முந்திரிக்கோட்டை திமுக காரங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பாத்தியா நாங்க ஆதாரமே இல்லாம எப்பேற்பட்ட சம்பவம் எல்லாம் பண்ணிருக்கோம், எங்களுடைய தலைவர்கள் அப்பேற்பட்ட தலைவர்கள்னு ரொம்ப பெருமையா வேற பேசுவாங்க. இல்ல எனக்கு உண்மையிலேயே புரியல, இதெல்லாம் பெருமைப்படுற விஷயமா? இத மாதிரி இருந்த திமுக இப்பேற்பட்ட திமுக இப்போ ஒவ்வொரு நாளும் விதவிதமா அசிங்கப்பட்டுட்டே இருக்காங்க. மக்கள் கிட்ட, மத்திய அரசு கிட்ட, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்னு எல்லார்கிட்டுமே அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னா பரவாயில்ல, ஒரே நாள்ல ஏகப்பட்ட விஷயங்களை அசிங்கப்படுறதெல்லாம் வேற லெவலுங்க. ஒரே நாள்ல பல விஷயங்களை சிக்கி சின்ன பின்னமாயிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே உங்களை பாக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்திகள்ல பார்க்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருந்தார் இல்லையா, மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி விழுற மாதிரி எனக்கு எல்லா பக்கமும் அடி விழுதுன்னு. அதுதான் அந்த ஸ்பீச் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வெற்றிடம் என்பது ஏற்பட்ட அடுத்த கணமே நிரப்பப்பட்டு விடுகிறது என்பது அறிவியல். A vacuum is filled as it is cried.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மார்ச் மாசத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியில தான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. அந்த காலகட்டத்துல தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் அரசியலுக்கு வரேன், ஆன்மீக அரசியல் நான் செய்ய போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. தமிழக அரசியல் களமானது வெற்றிடமா இருக்கு, அதை நிரப்புறதுக்கு நான் வரேன்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த காலகட்டம் தான் இது. ரஜினிக்கு பதிலடி தரேன்னு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தப்பு தப்பா ஆங்கிலத்துல பழமொழியை சொல்லி அந்த காலகட்டத்துல பயங்கரமா கலாய் வாங்கினாரு. இந்த இடத்துல நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் சொன்ன பழமொழி எப்படி இருந்துச்சு? A vacuum is filled as it is cried.
A vacuum is filled as it is cried.
ஆனா அந்த பழமொழி அப்படி வரவே வராது. A vacuum is filled when it is created அப்படின்ற மாதிரி தான் வரும். அந்த ஒரு பழமொழியை தான் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் மாத்தி மாத்தி தப்பு தப்பா இது மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் சம்மந்தமே இல்லாம இந்த வீடியோ பத்தி இப்போ பேசுறேன்னு. இதை எதுக்கு இப்ப சொல்றேன்னா அதுக்கு சொல்றேன். அது ஒண்ணும் இல்லைங்க, யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவானது சஜஷன்ல வந்திருந்தது. போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது மாதிரி அவரு பேசியிருக்காருன்ட்டு. அதனாலதான் உங்களுக்கும் அதை காட்டலான்னு கொண்டு வந்தேன். முதலமைச்சருடைய இந்த ஒரு பழைய வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்ப நீங்க இந்த மும்மொழி கொள்கை விவகாரம்லாம் பார்த்திருப்பீங்க. ஆதி காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஹிந்திக்கு எதிராகவோ இல்லைன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிராகவோ இந்த திமுகவினர் பேசும்போது அவங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னா, இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசை நாயகி ஆங்கிலம் இருக்க, ஊர் இந்தி எதற்கு, கெட் அவுட் மோடி அப்படின்ற மாதிரி ஒரு ஊப்பி பாத்தீங்கன்னா இந்த ஒரு போஸ்டை போட்டிருந்தாரு. கீழே இருக்கக்கூடிய அந்த இமேஜை பாருங்களேன். ஹிந்தி தெரியாது போடா, அத்தை மகள் தமிழ் இருக்க, ஆசை நாயகி ஆங்கிலம் இருக்க, ஊர் இந்தி எதற்கு அப்படின்ற மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள், அதாவது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணா அவர்கள் இப்படி சொன்னதா இவங்க இது மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. உண்மையாலேயே நம்முடைய அண்ணா அவர்கள் இது மாதிரி சொன்னாரானா சத்தியமா எனக்கு தெரியாது.
முதலமைச்சர் அண்ணா அவர்கள் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காரா அப்படின்ற மாதிரி நான் கூகுள்ல கூட தேடி பார்த்தேன். எனக்கு பெருசா எந்த ஒரு விஷயமும் மாட்டவே இல்லை. ஆனா திமுகவுக்கு ஆதரவு தரக்கூடிய இந்த ஊபிஸ்கள் இதை மாதிரி தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி ஒரு மூணு லைனை போட்டுட்டு அதை அண்ணா தான் சொன்னாரு அப்படின்ற மாதிரி பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா அதை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி பேசுறதெல்லாம் மட்டும் நல்லா வக்கனையா இந்த ஊபிஸ்கள் பேசுறாங்க. ஆனா அந்த ஊபிஸ்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல, இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியல. இந்த லட்சணத்துல எங்களுக்கு ஹிந்தி வேணாம், ஹிந்தி வந்தா தமிழ் அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. முதல்ல உங்களுக்கு தமிழ் எழுத்து பிழை இல்லாம எழுத படிக்க தெரியுமா? இல்லையே, அது மாதிரி நீங்க இல்லையே, தமிழ் போதும், தமிழ் தான் எங்களுடைய உயிர், தமிழ் தான் எங்களுடைய மூச்சு அப்படின்னு மாதிரிலாம் பேசுறீங்க. ஆனா அந்த தமிழ் ஒழுங்கா நீங்க பேசுறீங்களா? ஒழுங்கா எழுதுறீங்களா? இல்ல. இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன். சில திமுகவினர் ஒன்னா சேர்ந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகவும் இந்திக்கு எதிராகவும் போராட்டம் பண்றேன்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அந்த பெயர் பலகையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பெயர் பலகையில ஹிந்தில எல்லாம் எழுதியிருப்பாங்க பாருங்க. அந்த எழுத்துக்களை கருப்பு மை போட்டு அழிச்சிருக்காங்க. திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல ஹிந்தி மட்டும் கிடையாதுங்க, பல மொழிகள் கத்துக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்கறதுக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. ஆனா மத்திய அரசுடைய சொத்தை எப்படி நாசப்படுத்துறாங்க பாருங்களேன். மக்களுடைய வரி பணத்துல இயங்கக்கூடிய இத மாதிரி பொது சொத்துக்களை எப்படி நாசப்படுத்துறாங்க பாருங்களேன். இந்தியால பல மாநிலங்கள் இருந்து வரவங்க போறவங்க அதிகம். அவங்களுக்கு சௌகரியமா இருக்கணும், அவங்களுக்கு வசதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத மாதிரி பெயர் பலகைகள்ல மூன்று மொழிகள்ல எழுதி வைக்கிறாங்க. இந்த அடிப்படை அறிவு கூட சுத்தமா இல்லாம இந்த கிறுக்கனுங்க பாருங்களேன் எப்படி லூசுத்தனமான காரியத்தை பண்றாங்க. இதே மாதிரி தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய அந்த போர்டுல, இந்த நேம் போர்டுல எல்லாம் ஹிந்தில எழுதியிருப்பாங்க இல்லையா, அந்த ஹிந்தி எழுத்துக்களையும் போயிட்டு மைய வச்சு அழிச்சிட்டு இருந்தாங்க. அடே லூசுங்களா, சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்னுடுமா? இதெல்லாம் அரும்பெரும் சாதனைகள் நினைச்சிட்டு பல ஊபிஸ்கள் இந்த வீடியோவா அவங்களுடைய சோசியல் மீடியால போட்டு ஃபயர் வேற விட்டுட்டு வரானுங்க. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணிருக்காங்க. சட்டப்படி பார்த்தா தமிழக அரசு இந்த லூசுங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா இந்த விவகாரத்தை குளோரிஃபை பண்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த பன் நியூஸ் பன் நியூஸ் அத மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதெல்லாம் பெரிய செய்திங்கிற மாதிரி எல்லா ஊடகங்களையும் சொல்லி வச்ச மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. தமிழகத்துடைய காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்தியன் ரயில்வே அவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்க. எனக்கு என்னவோ பன் நியூஸ்ல வேலை பார்க்கக்கூடிய இந்த குணசேகரன் டபுள் ஏஜென்டா இருப்பாரோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் எழுது. இந்த சம்பவம் குறித்தான செய்தியை பன் நியூஸ்ல போடலன்னா பெருசா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ரயில்வே துறையினுடைய பார்வைக்கு போறதுக்கே கண்டிப்பா நேரம் எடுத்திருக்கும். ஆனா இந்த விவகாரம் குறித்து பன் நியூஸ்ல செய்தியா போடுறதுனால வித்தின் ஃபியூ மினிட்ஸ்ல மத்திய அரசானது நடவடிக்கை எடுத்துட்டாங்க, ரயில்வே துறை நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பு முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொள்ளாச்சி ரயில் நிலைய பெயர் பலகையில் உள்ள ஹிந்தி எழுத்துக்கள் அழிப்பு. Sun News Pollachi stop Hindi imposition. பாத்தீங்களா எப்படி குளோரிஃபை பண்றாங்க பாத்தீங்களா? இந்த செய்தியை போட்டு கொஞ்ச நேரம் தான் இருந்திருக்கும், அதுக்குள்ள பாலக்காடு டிவிஷன் ரயில்வேஸ் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. R P F Pollachi identified the defaulters and registered case under relevant provision of Railways Act and will be prosecuted. Same was rectified immediately அப்படின்ற மாதிரி உடனடியாக நம்முடைய பாலக்காடு டிவிஷன் ஆனது ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இத மாதிரியான கேடுகட்ட காரியத்தை எவன் செஞ்சானோ அவன் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இத மாதிரி இவனுங்க செஞ்சானுங்க இல்லையா, அந்த எழுத்துக்களை அழிச்சானுங்க இல்லையா, அதையும் நாங்க உடனடியாக சரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எந்த லூசு இத மாதிரி லூசுத்தனமான காரியத்தை செஞ்சானோ அந்த லூசை தட்டி தூக்கிட்டாங்க. இதெல்லாம் தேவையாடா ஊபிஸ்? ஆஹ் இதெல்லாம் தேவையா? இப்போ ஊபிஸ்களா நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு தினமும் ஒரு இருநூறு ரூபா பேட்டாவா வருது இல்லையா, அந்த காசுல ஹிந்தில எழுதிருப்பாங்க பாரு, அந்த எழுத்துக்களை கருப்பு மைய போட்டு அழிக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா அந்த நோட்டை வாங்கி கீச்சி தூரம் கடாசுறீங்க. அப்படியே திமுகவினர் சில பள்ளிகள்லாம் நடத்துறாங்க பாருங்க, அந்த பள்ளிக்கு முன்னாடி போயிட்டு இந்த ஸ்கூல்ல இதுக்கப்புறமா நீங்க ஹிந்தி கத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஹிந்திக்கு எதிராக கோஷம் போடுறீங்க. சாகர வரைக்கும் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு சொல்லி அங்க போராட்டம் பண்றீங்க. அப்படியே என்ன பண்றீங்க, இந்த மெயின் ரோடு வழியா போனீங்கன்னா இது மாதிரி ஒரு போர்டு ஒண்ணு இருக்கும், டாஸ்மாக் மதுபான கடை பார் வசதி உள்ளது, இது மாதிரி ஒரு போர்டு ஒண்ணு இருக்கும். அந்த போர்டுல ஹிந்தில எழுதியிருப்பாங்க. ஓகேவா, ஹிந்தில எழுதியிருப்பாங்க. அதையும் மை வச்சு அழிச்சிட்டு வரீங்க. ஓகேவா, இத மாதிரிலாம் பண்ணிட்டு வரீங்களா? ஹிந்தி பேசுபவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல ஹிந்தில நோட்டீஸ் அடிச்சு அந்த எலெக்ஷன் நோட்டீஸ்ல அடிச்சு கொடுக்கும் போதும், ஹிந்தில போஸ்டர் அடிச்சு ஒட்டும் போதும், ஹிந்தில பேசி தேர்தல் பிரச்சாரம் பண்ணும் பொழுதும் இந்த ஊபிஸ்கள்லாம் அமைதியா இருப்பாங்களாமா. ஆனா மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு மத்திய அரசு சொன்னா இத மாதிரி லூசுத்தனமா போராட்டம்லாம் பண்ணுவாங்களாமா. டேய் ஊபிஸ்களா, உங்களுக்கு எல்லாம் என்ன மண்டையில பாதிப்பாடா? ஏதாச்சும் நம்ம கேள்வி கேட்டா எங்களுக்கு தமிழ் மட்டும் போதும், எங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும் போதும், எங்களுக்கு இந்த ரெண்டு மொழிகள் மட்டும் போதும்னு சொல்லுவானுங்க. இங்கிலீஷ்ல பால கணேஷ்னு எழுதி காட்டி இதை படிடானா நாய் பங்களாதேஷ்னு படிக்கும். இதுக்கு தமிழும் இங்கிலீஷும் மட்டும் போதுமாமா. இதுங்க சொல்ற இந்த ரெண்டு மொழியவே இதுங்களுக்கு ஒழுங்கா படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. இந்த லட்சணத்துல என்னென்னலாம் பேசுறானுங்க பாருங்களேன். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்தி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. காஞ்சிபுரத்தில் வணிக நிறுவனங்கள் தமிழில் பெயர் பலகைகளை வைக்க கோரி கடந்த டிசம்பர் மாதம் அறவழியில் போராடிய இனமான தமிழர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது கேடுகெட்ட திமுக அரசு. அந்த திமுகவுக்கு இப்போது தமிழ் பற்று பொங்கி வழிகிறதாம், அளவா நடிங்கடா டேய் அப்படின்ற ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டு வச்சிருக்காரு. அருமை, உண்மையாலேயே அருமை. உங்களுடைய தமிழ் பற்றை பார்த்து நான் வியக்க. கடைசியாக அரகொர ப்ளூ சட்டை மாறன் போட்ட ஒரு பதிவை காட்டுற, முரட்டுத்தனமான ஒரு பதிவை காட்டுற, நீங்களும் அதை பாருங்க. ஏழை மாணவர்கள் மீது அவ்வளவு பாசம் இருந்தால் சிபிஎஸ்இயை கட்டணம் இல்லாத பள்ளிகளாக மாற்ற மத்திய அரசு உத்தரவிட்டு அனைவரையும் மூன்று மொழிகள் கற்க வைக்கலாமே. அரசியல்வாதிகள் சிபிஎஸ்இ பள்ளி நடத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள் எனும் குற்றச்சாட்டிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடலாமே. அரே மென்டல் மாறா, உனக்கு இந்த நவோதயா ஸ்கூல்ஸ் பத்தி தெரியுமா? அதோடைய கான்செப்ட் என்னன்னாச்சுன்னு தெரியுமா?
இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் இத மாதிரி கட்டணமே இல்லாத நவோதயா பள்ளிகள் இருக்கு. ஆனா தமிழகத்துல அந்த நவோதயா பள்ளிகள் இல்ல, வர விடல. ஏன் தமிழகத்துல மட்டும் நவோதயா பள்ளிகள் இல்ல? இந்த திராவிட அரசியல் கட்சிகள் ஏன் இந்த நவோதயா பள்ளிகளை தமிழகத்துக்குள்ள விடல அப்படின்றத கொஞ்சம் தேடி படிச்சு பாடுறா, உனக்கே பதில் கிடைக்கும். வந்துட்டான் தட்டை தூக்கிக்கிட்டு. சோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.